Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். கறி சுவையை மிஞ்சுற அளவுக்கு இந்த குழம்பு இருக்குங்க. நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா வந்து நான் ஒரு புடலங்காய் வந்து எடுத்து வச்சிருக்கேன். 3 புடலங்காய் வந்து எடுத்துட்டு உள்ள இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு இது போல சின்ன சின்ன பீஸுகளா வந்து நான் கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கும் வந்து தோலோட நல்லா வாஷ் பண்ணிட்டு இது போல நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்ப இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கருணைக்கிழங்கு பாருங்க, அது வந்து தோல் சீவிட்டு இது போல நான் கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப அதுக்கு ஒரு நம்ம மசாலா வந்து அரைக்கணுங்க. அதுக்கு வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு 3 தக்காளி, மீடியம் சைஸ்னா ஒரு 3 தக்காளி பழம் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து 2 எடுத்து வச்சுக்கோங்க. நான் மீடியம்ன்றதுனால 3 தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு வந்து ரொம்பவே வந்து அந்த ஃபிளேவர் கொடுக்கும், டேஸ்டி வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து தேங்காய் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. நல்ல ஒரு கொடுக்கணுன்றதுக்காக ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலை பருப்பு எடுத்து 4 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. இப்ப எப்படி தாளிக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க பொருட்கள் எல்லாமே வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இந்த மசாலா வரைக்கும் பாருங்க, வெங்காயம், தக்காளி பழம், சோம்பு, தேங்காய், இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து சேர்த்து ஒன்னா மைய அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். அதுக்கு பிறகு வந்து எப்படி தாளிக்கிறதுன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. நம்ம அரைச்சி எடுத்துட்டு வரத்துக்குள்ள ஒரு நான் குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்ப கொஞ்சமா வந்து நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன் தாளிக்கிறதுக்காக. எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. ஒரு பட்டையை வந்து இது போல பீஸ் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 3 கிராம்பு. இப்ப அது கூட வந்து நம்ம கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம காய்களை வந்து சேர்த்துக்கலாங்க. தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நீங்க சேர்த்துக்கோங்க. ஒரு 3 மினிட்ஸ்க்கு இதுலயே வந்து நம்ம கிண்டி விட்டுக்கலாம். அப்பதான் வந்து காயோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு குழையாம நல்லா வந்து ஒரு டேஸ்ட் கொடுக்கும். பாருங்க, காய் வந்து ஒரு அளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்ப நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்துக்கலாம்.
இப்போ எதுவும் தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ இது கூட நம்ம தேவையான அளவுக்கு உப்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ உங்க காரத்துக்கு ஏற்ப வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்திருக்க மிளகாய் தூள் வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் நான் சேர்த்திருக்கேங்க. குழம்பு மிளகாய் தூள் ரெசிபி வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்களன்னா நம்ம பிளேலிஸ்ட்ல போயிட்டு செக் பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கலர்ஃபுல்லான வந்து மிளகாய் தூள் வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். இப்போ இது கூடவே வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. பெரிய டீஸ்பூன்னா நீங்க 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் சின்ன சின்ன டீஸ்பூன்றதுனால 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இப்ப தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. கரெக்டா நீங்க போறதா இருந்தா போட்டுக்குங்க, அப்படி இல்லைன்னா நீங்க பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையுமே வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து கிண்டி விட்டுக்குங்க. இந்த மசாலா எல்லாம் இந்த காயில போயிட்டு நல்லா இறங்கணும். எண்ணெயிலேயே வந்து இந்த மசாலா எல்லாம் வதக்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். கலர்ஃபுல்லான கிரேவி வந்து நமக்கு கிடைக்குங்க. இப்போ இது வந்து ஒரு 2-3 மினிட்ஸ்க்கு இதுலயே வந்து குக் ஆகட்டும். பாருங்க, நம்ம சேர்த்துட்டு ஒரு 3 மினிட்ஸ் ஆயிடுச்சு. திரும்ப ஒரு முறை நீங்க நல்லா கிண்டி விட்டுக்குங்க. இப்ப கிண்டி விட்டுட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க கடலை பருப்பை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். கடலை பருப்பும் சேர்த்து செய்யும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. நீங்க குழைவா வந்து வேக வச்சு எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அப்படி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 70% தான் வந்து கடலை பருப்பை வேக வச்சு வச்சிருக்கேன். ஏன்னா இப்ப நம்ம குக்கர்ல தான் வந்து வேக வைக்க போறோம். இதோட சேர்த்து காயங்களோட சேர்த்து வேகும் போது கரெக்டான பக்குவத்துக்கு வெந்து வந்துடும். இப்ப தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் மிக்சி ஜாரை அலசிட்டு ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்ப குழம்போட கன்சிஸ்டன்சி எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து தண்ணியோட அளவை வந்து மாத்திக்குங்க. பாருங்க, நான் இந்த அளவுக்கு வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்ப குக்கர் மூடி போட்டு 2 விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வெந்து வந்த பிறகு எப்படி வெந்து வந்திருக்குன்ட்டு நம்ம பார்க்கலாம்.
ரெண்டு விசில் வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, ரெண்டு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம். பாருங்க, சூப்பராகவே வந்து குழம்போட கிரேவி வந்து ரொம்பவே அருமையா இருக்கு. இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அதனுடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கொத்தமல்லி இலை இருந்தா போட்டு நீங்க சர்வ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அருமையான முறையில வந்து நம்ம புடலங்காய் குழம்பு வந்து செய்து முடிச்சிட்டோங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி பாத்தீங்கன்னா சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்பவே அருமையா இருக்குங்க. நான் சொன்ன அளவுகளோட, நான் சொன்ன மெத்தடோட நீங்க செய்து பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இந்த புடலங்காய் கிரேவி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.